ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பூந்தி தாங்க செய்ய போகிறோம். இனிப்பு பூந்திங்க. பூந்தி கரண்டி இல்லாமையே சுவையான குண்டு குண்டான பூந்தி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. 1/4 கிலோ கடலை மாவில் தான் செய்ய போகிறோம். இவ்வளோ பூந்தி வந்திருக்கு. வாங்க இப்படி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதில் 2 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதாவது 1/4 கிலோ கடலை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம அந்த மாவை கரைச்சிக்கலாங்க. தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். தண்ணி அதிகமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை கரைச்சிக்குங்க. தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதுங்க. அதான் கரெக்டான அளவு. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா பூந்தி வந்து வால் வாலாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த அளவுக்கே போதும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டான பதம் இதுதான். இப்போ இதில் நான் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. நான் கலர் பொடி எதுவுமே சேர்க்கலை, இது குழந்தைங்க சாப்பிட்றது. அதனால் நான் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக இதில் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. இந்த பேக்கிங் சோடா சேர்த்து பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு நம்ம இந்த கேரட் துருவுற இந்த இதை வச்சு நம்ம இதில் பூந்தி போட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாக முத்து முத்தாக வருங்க. இதில் கண்டிப்பாக நீங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி பூந்தி பொரித்து எடுக்கணும். இப்போ போட்ட உடனேயே நம்ம கொஞ்ச நேரம் திருப்பி விட்டு அதுக்கப்புறம் உடனே எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தான் போடணும். எண்ணெய் காய விட்டு காய விட்டு தாங்க பூந்தி பொரித்து எடுக்கணும். இப்போ எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. 2 கப் கடலை மாவுக்கு 2 கப் கடலை மாவுக்கு 2 கப்பு ஜீனி எடுத்துக்கணுங்க. அதான் கரெக்டான அளவு. இப்போ எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது அடுத்ததாக நான் அந்த கரண்டியில் பூந்தி பொரிச்சு எடுக்க போகிறேங்க. இந்த மாதிரி கரண்டி இருந்துச்சுன்னா இதுலேயும் கூட போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காய வச்சு தாங்க போடணும், அப்போ தான் நல்லா வரும்.
இப்போ இதுவும் நல்லா வெந்துடுச்சு. எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம பாகு காய்ச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். 2 கப் கடலை மாவுக்கு 2 கப்பு ஜீனிங்க. அந்த 2 கப்பு ஜீனிக்கு 1 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இதனால் ஒரு பாகுபதம் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நுர கட்டியிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நுர கட்டணும். அதுக்கப்புறமா ஒரு பாகுபதம் வந்தால் போதுங்க, கரெக்டான அளவு. அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்ச பூந்தியை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே விட்டுறலாங்க. மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு தடவை கலந்து விடணும். அடிக்கடி எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மறுபடியும் ஒருக்கா கலந்து விடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் கலந்து விடலாங்க. ஒரே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆற ஆற வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரியாக இந்த ஜீனி பாகுல நல்லா ஊறி வரும். பூந்தி பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துகிட்டு அதில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கிறாங்க. அதையும் போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாங்க. முந்திரி இருந்தால் கூட முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. நான் திராட்சையை நல்லா பொரித்து எடுத்துகிட்டு நான் அந்த பூந்தியில் போட்டுக்கிறேங்க. அப்படியே எண்ணெயோடு சேர்த்து ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், பூந்தி நல்லா ஆறிடுச்சு. நான் அடிக்கடி செக் பண்ணி பார்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ முத்து முத்தான பூந்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு வைங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையான இனிப்பு பூந்தி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.